வணக்கம், உங்க பேர் என்னங்க?
என் பேர் சத்யநாராயணன். நான் செங்கற்பட்டு மாவட்டம் செங்கற்பட்டு தொகுதி மறைமலை நகர் நகராட்சி உட்பட்ட பகுதியிலிருந்து பேசுகிறேன். நான்.
நீங்க அதிமுகவா?
ஆமாம், அதிமுக உறுப்பினர். 1972 புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிக்கும் போது நான் வந்து பியூசி படிச்சுட்டு இருந்தேன்.
ஆ,
அப்போ வந்து புரட்சி தலைவரால் ஈர்க்கப்பட்டு நான் வந்து அன்னையிலிருந்து அவர் தான், ஏன்னா ஒரு எம்ஜிஆர் ரசிகர், அந்த வகையில் வந்து நான் புரட்சி தலைவரோட கட்சி ஆரம்பித்தோன்னு அவருடைய பயணிக்க ஆரம்பித்தேன். 77 எலெக்ஷனில் நான் கட்சிக்கு வேலை செய்தேன்.
இப்ப அதிமுகவில் இருக்கீங்களா?
கட்சிக்கு வேலை இல்லை, இப்போ நான் எடப்பாடி காலத்தில் எடப்பாடி கார்டு கொடுக்கும்போது நான் அந்த கார்டை நான் வாங்குறேன். கார்டு வாங்க.
எடப்பாடி படம் போட்ட கார்டு இருந்தாதான் அதிமுக, இல்லைன்னா கிடையாதா?
ஆமாம் ஆமாம், அப்படிதான் அவருக்கு சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் உண்மையான எம்ஜிஆருடைய பக்தர், எம்ஜிஆருடைய தொண்டர், அம்மாவுடைய விசுவாசி. நான் 72லேருந்து கட்சியில் பயணித்து வர்றேன். ஆனால் இன்னைக்கு அவங்களுடைய கூற்று பிரகாரம் நான் கட்சிக்காரன் இல்லைன்றது அவங்களுடைய கூற்று. இதுதான் உண்மை.
ஆ சரி. இப்போ edappadipalanisamy வந்து ஓ பன்னீர்செல்வத்தெல்லாம் கட்சியிலலாம் சேர்க்க முடியாது, அம்மையார் சசிகலா அம்மையார் சசிகலாவை பற்றி சொல்லலை, ஓ பன்னீர்செல்வத்தை பற்றி மட்டும் சொல்கிறாரு.
இல்லை, அவரு ஜென்ரலாகவே சொல்றாரு. அவங்க சொல்றது வந்து சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் 3 பேர் சேர்த்து தான் அவர் சொல்றாரு தவிர தனிப்பட்ட முறையில் சசிகலா பேர்
இவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மறைமுகமாக பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க அம்மையார் சசிகலாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும். அது உண்மையா?
அதெல்லாம் உண்மை இல்லை சார். சும்மா எடப்பாடி பொறுத்த வரைக்கும் உண்மை முழுக்க முழுக்க ஒரு பொய்ய, முழுக்க முழுக்க ஒரு துரோகி. அதான் அதிமுக அழிஞ்சு போனதுக்கு காரணமே வந்து எடப்பாடி கையில் அதிமுக போனது தான் காரணம். என்ன அதிமுக.
சரி, இல்லைங்க, இப்போ வந்து அம்மையார் சசிகலா வந்து 90% பணிகள் முடிஞ்சிருச்சுங்கிறாங்களா, அது என்னது?
ஆனால் அது எதுவுமே வெளிப்படையாக தெரியல. இப்போ எந்த ஒரு செயலும் மாதிரி வெளிப்படையாக தெரியணும். அந்த அம்மாவுடைய செயல்பாடு இது வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, யாரை
ஏங்க 50% இல்லை, 30% இல்லை, 70% இல்லை, 90% பணி முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
கரெக்டு தான், நீங்கள் சொல்றது உண்மைதான். ஆனால் அதனுடைய வெளியே அவங்களுடைய 90% பணி முடிஞ்சதுன்னு சொல்றதுக்கான ஒரு ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எதுவுமே தெரியலையே. ஏன்னா அவர் வந்து
ஆனால் எந்த முகாந்திரமும் இல்லை, தெரியலையே.
முகாந்திரமும் இல்லை, வெளியே தெரியலையே. அதுக்கான சமிக்கை
அப்போ இது யாரோ இவங்க இப்போ 90%ங்கிறது யாரோ சொல்லி கொடுத்து, திவாகர் போன்றவர்கள் சொல்லி கொடுத்து தான் சொல்கிறாங்க. அப்படி 90% முடிஞ்சிருக்கா?
திவாகரனோட கைடன்ஸ் பிரகாரம் தான் அந்த மாதிரி இப்போ செயல்பட்டு இருக்காங்க.
ஓஹோ.
இதுதான் நடக்குது. மற்றபடி டிடிவி தினகரனுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் ஏதோ பர்சனலாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தாய் மாமா உள்ள நுழைஞ்சவுடனே இவர் வெளியே வந்துட்டாரு. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திவாகரனோட கண்ட்ரோலில் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்றதான் பரவலாக பேசப்படுது. இது அவரு விலகி போயிட்டார். இப்போ அவங்களுக்கும் இந்த அம்மாவுக்கும் சுத்தமாக ஒரு பேச்சே இல்லை. பேச்சு இல்லாதால அவங்க கூட இருந்த பிடி சார் இவங்க சிஆர் சரஸ்வதி எல்லாம் கூட இன்னைக்கு அவரு கூட இல்லை, யார் கூட போக முடியாமல் தனியாக நிற்கிறாங்க அந்த அம்மா.
இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் ஆகும்?
இப்போ எடப்பாடி தலைமையில் அதிமுக இருந்ததுன்னா அந்த அதிமுக ஈடேறவே முடியாது சார்.
ஈடேறவே முடியாதுன்னா இவர்கிட்ட அனைத்து எம்எல்ஏ இருக்காங்க, மாவட்ட செயலர் இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, ஒன்றிய செயலர் இருக்காங்க, நகர செயலர் இருக்காங்க, பேரூராட்சி செயலர் இருக்காங்க, எல்லா நிர்வாக பொறுப்பாளர்களும் இவங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்காங்க.
2026 எலெக்ஷனுக்கு பிறகு பாருங்க அவர் பின்னாடி யார் இருக்காங்கன்னு. 2026 தேர்தலுக்கு பிறகு பாருங்க எவ்வளோ எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க, எவ்வளோ மாவட்ட செயலாளர் அன்றைக்கி அவர் பின்னாடி நிற்கிறாங்க, எவ்வளோ ஒன்றிய செயலாளர், எவ்வளோ நகர செயலாளர் நிற்கிறாங்க அன்றைக்கி பாருங்க, அன்றைக்கி தெரியும் அவருக்கு. ஏன்னா இன்னைக்கு அதிகாரம் இருக்குது, ஆட்சிக்கு வந்துருன்ற ஒரு நம்பிக்கையில் யாராவது கூட்டணி போட்டுவார், கூட்டணி வச்சு நம்ம எம்எல்ஏ ஆயிடலான்ற ஒரு நப்பாசியில் இன்னைக்கு கொஞ்சம் பேர் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நிச்சயமாக நடக்க போகிறதே இல்லை, அதுக்கான வாய்ப்பே கிடையாது. BJP யோட அதிமுக கூட்டணி சேர்ந்தது ஒன்றுபட்ட அதிமுக இல்லாத BJP யோட கூட்டணி சேர்ந்தா அதுக்கான வாய்ப்பே கிடையாது, வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பே கிடையாது, ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
இப்போ ஒன்றுபட்ட அதிமுக இருந்து BJP கூட்டணி இருந்தால் கூட அதிமுக ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா BJP க்கு இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கான், அதை நம்ம ஒத்துக்கணும். BJP கொஞ்சம் வளர்ந்துருக்கான், அண்ணாமலை தலைவராக வந்த பிறகு BJP கொஞ்சம் வளர்ந்துருக்கான், திமுக மேல இருக்கு. அது இன்னைக்கு எதிர்கட்சி அரசியலே வந்து அண்ணாமலை தான் பண்றான், எடப்பாடி பண்ணல.
அது எப்படிங்க நீங்கள் BJP யை நம்புறீங்க? BJP தான் வந்து அம்மையார் சசிகலா தலையில் தடவி கொடுத்துட்டு சோழியை முடிச்சுட்டு போனார், ஜெயிலுக்கு அனுப்புனார். அடுத்து ஓ பன்னீர்செல்வத்தை தலையில் தடவிட்டு போனார். அடுத்து edappadipalanisamy o panneerselvam சேர்த்து வைக்கிற மாதிரி சேர்த்து வச்சு விட்டு கடைசியில் பிரித்து விட்டாங்க. டிடிவி தூக்கி ஜெயிலில் போட்டாங்க, அதுக்கப்புறம் வெளியில் விட்டாங்க, அதுக்கப்புறம் இப்போ சரண்டர் ஆக்கி அவர் கிட்டத்தட்ட ஆர்எஸ்எஸோட ஆள் மாதிரி இறங்குறாரு. எப்படி BJP யை நம்பி இந்த அதிமுக கரை சேருங்கிறத எப்படி நம்புறீங்க?
இல்ல, அதிமுக BJP நம்பி கரை சேராது. BJP ஒரு சிறு துரும்பா உதவுச்சுன்னா ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது தான் எங்களுடைய கருத்து. ஆனா அது இல்லாம பாமக, தேமுதிக, ஒரு கிருஷ்ணசாமி, இவரு ஜார்பாண்டியன் இவங்களோட அதிமுக கூட்டணி போட்டு இவங்க வந்து ஆட்சிக்கு ஒன்றுபட்டு அதிமுக இருந்தா
ஏன்னா அவங்க எல்லாமே வருவாங்க. நான் என்ன சொல்றேன்னா இவங்க எல்லாம் ஒன்றா இணைஞ்சா அவங்கெல்லாம் தன்னால் வந்துருவாங்க.
இப்ப எல்லாம் BJP பின்னாடி நிற்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம இவங்க இழுக்கணும். இவங்க இழுத்து அதுக்காக என்ன பண்ணணும்னா முதல்ல கட்சியை ஒற்றுமையாக்கணும்.
ஒற்றுமையாக்கணும்னா யார் முன்னாடி நிற்கிறது, யார் பொதுச் செயலாளராக இருக்கிறது?
அது அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அவங்க கட்சி பொதுச் செயலாளராக கூட இவரே கூட இருந்துட்டு போயிட்டோம். ஒரு அவைத்தலைவர் அந்த அம்மாவுக்கு பொறுப்பு கொடுத்துட்டு இவர் ஒரு முன்னாடி இருந்தா மாதிரி ஒரு பொருளாளர் இவர் வந்து எந்த எனக்கு நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத இணை தயார்ன்றாரு. அதனால திருப்பி அவர் பொருளாளரை விட்டுட்டோம், எலெக்ஷன் தேர்தலை சந்திக்கிட்டோம். ஆனால் ஒன்றுபட்ட அண்ணா
இவர் தான் ஓபிஎஸ் இப்போ நேற்று கூட சவால் விட்டுருக்காரு, நீ மரியாதையாக பழைய பதவி விலகிருங்கிறாரு
சார், அவர் வந்து எவ்வளோ தொலைவு தான் சார் இறங்கி போவார். இறங்கி போனார், நீ வந்து ஏறி ஆச்சுன்னா அவர் தான் சார் பண்ண ஒரு ஸ்டேஜில் வந்து புழு கூட ஒரு ஸ்டேஜில் வந்து.
இவர். ஏங்க நீங்கள் சொல்றீங்க o panneerselvam எங்கே இறங்கி எங்கே அடிச்சார்? இப்போ தான் ஏதோ ஒரு வார்த்தை பேசியிருக்காரு, இதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காரு?
ஆனா சார் அவரு இவ்வளோ தொலைவு அவர் வந்து BJP நம்பி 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 இருந்தாரு. BJP கட்சியில் அமித்ஷா கிட்ட போய்
அப்போ வந்து ஓபிஎஸ் BJP நம்பி மோசம் போனாருங்கிறது உண்மையா?
100% உண்மை, 100% உண்மை.
இப்படியே செய்தி போட்டுக்கலாமா? BJP நம்பி மோசம் போனால் ஓபிஎஸ்ன்னு போட்டுக்கலாமா செய்தி?
தாராளமா போடலாம், தாராளமா போடலாம். ஏன்னா அவர் வந்து அமித்ஷா
எப்படி சார் BJP வந்து உங்களை பஞ்சாயத்து பண்ணி சேர்த்து வைக்கணும்னு எப்படி சார் நம்புறீங்க? நீங்களா சேர்றதுக்கு வழி இல்லாமல் BJP சேர்த்து வைக்கும் சேர்த்து வைக்கும்னா என்ன சார் அது?
அன்னைக்கு 2017 யார் சேர்த்து வச்சது? BJP தானே சேர்த்து வச்சது.
ஆ,
அன்னைக்கு 2017 சேர்த்து வச்சது யாரு? ஓபிஎஸ் எடப்பாடியோ BJP தானே சேர்த்து வச்சது.
ஒரு தடவை அவங்க சேர்த்து வச்சாங்க ஐயா.
அதே மாதிரி
இப்போ இவங்களாம் அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ், edappadipalanisamy 3 பேரும் ஒன்றா உட்காந்து ஒரு 5 நிமிஷம் பேசக்கூடாதா என்ன?
சார், எடப்பாடி பழனிசாமிக்கு அவங்க உள்ள வந்துட்டாங்களா நம்மளுடைய அதிகாரம் போகுதுன்ற ஒரு பயம் சார் அவருக்கு.
அதிகாரம் என்ன? அவர் என்ன சின்ன வயசுலேருந்து அரசியல்வாதியாக இருந்தாரா இல்லை அவங்க யார் ஆரம்பிச்ச கட்சி இது?
அவர் சார் நம்ம கையில ஒரு அதிகாரம் கையில கட்டிச்சு, ஒரு கட்சி 1000 2000 கோடி இப்போ சொத்துள்ள ஒரு கட்சி நம்ம கையில கிடைக்குது. அதை நம்ம விட்டு போகும்போது யாருக்கு சார் மனசு வரும் கொடுக்கறதுக்கு?
அது ரைட்டு சார். இவர் எடப்பாடி பழனிசாமியாவது இத்தனை ஆண்டு காலம் BJP ஓரளவு எதிர்த்தாவது அரசியல் பண்ணார். ஓபிஎஸ்கிட்டலாம் அந்த கட்சி போணுச்சுன்னா கட்சியை அடகு வச்சிருவாருங்கிறாங்களே.
ஓபிஎஸ் தலைமையில கட்சி போகக்கூடாது சார். ஓபிஎஸ் அதிமுக தலைவராக ஒரு பொறுப்பேற்கிறதுக்கு ஓபிஎஸ்க்கு தகுதி கிடையாது, எடப்பாடிக்கு தகுதி கிடையாது சார்.
அப்போ ஓபிஎஸும் வேண்டாம், இபிஎஸும் வேண்டாம், வேற யாராவது வேணுங்கிறீங்க.
ஆமா, மூணாவது யாருன்னா வரட்டும், யார் வந்தாலும் சரி. இவங்க BJP
அப்போ அது வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமா தொண்டர்கள்?
அதாவது இன்னைக்கு வந்து டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கு. அந்த டெக்னாலஜியில இன்னைக்கு ஒரு ஆப் எவ்வளோ ஒரு ஆப் வச்சு இதயத்தினுடைய துடிப்பே கண்டுபிடிக்கிறேன்றான். அந்த வகையில ஒரு ஆப் வச்சு எனக்கு வீட்டில் உட்காந்துனே ஓட்டு போட வைக்கலாம் உறுப்பினரை.
ஆமாம். ஓஹோ,
உறுப்பினர் கார்டை வச்சு அவனுடைய செல் நம்பர் அதில் ஆட் பண்ணி வச்சிருந்தான்னா அவன் அந்த ஒரு ஓட்டு தான் போட முடியாது, ரெண்டாவது ஓட்டு அவனால் போட முடியாது.
போட முடியாது. ஆமாம்,
அந்த மாதிரி ஆப்பை கிரியேட் பண்ணணும். கிரியேட் பண்ணி அதுக்கு 10-50 லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, 1 கோடி செலவானாலும் அந்த ஆப்பை ரெடி பண்ணி அது மூலமா எலெக்ஷன் நடத்தணும். தப்பு இல்லை,
சொத்து தான் ADMK நிறைய சொத்து இருக்கு. ஒரு 5 கோடி செலவு பண்ணாலும் தப்பு இல்லை.
தப்பே இல்லை. அதை வச்சு தேர்தல் நடத்தணும். தேர்தல் நடத்தி தேர்தல் மூலமா யாராவது பொதுச் செயலாளர் வரலாம். ஆனா BJP எடுத்து அரசியல் பண்ணணும், திமுக எடுத்து அரசியல் பண்ணணும். அதுதான் அதிமுகவினுடைய முதல் தகுதி.
அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வமும் தலைமைக்கு வரக்கூடாது, எடப்பாடியும் தலைமைக்கு வரக்கூடாதுங்கிறீங்க.
ரெண்டு ஏன்னா ரெண்டு பேருமே ஊழல். 4.5 வருஷம் பீரியட்ல அவங்க பண்ண தப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
ஓஹோ.
அந்த அந்த பயம்தான் இன்னைக்கு மத்திய அரசு பார்த்து இவங்க பயந்து ஓடுறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த பயம்தான் மத்திய அரசு பார்த்து இன்னைக்கு 700 கோடி ரூபாய் இது வந்து ஊழல் வந்து அவங்க சம்பந்தி ராமலிங்கம் மாட்டினாரு, அவன் பையன் மாட்டிட்டான் அப்படின்றதுக்காக இன்னைக்கு பயந்து அடிச்சு ஓடுறாரு.
ஆ ஆ.
இந்த பயந்து அடிச்சு ஓடுறவரு அப்புறம் எப்படி ஒரு BJP எதிர்த்து அரசியல் பண்ணுவாரு? தாம் கிட்ட குறையே இருந்ததுன்னு குறை சொன்னாங்களோ அதை எதிர்த்து நிற்கிற தைரியம் இருக்கிறது தான் அரசியல்வாதி.
இப்போ அதிமுக கூட்டணியில் அதிமுக வந்து BJP கூட்டணியிலே சேராம கூட அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ்சி, இபிஎஸ்சி எல்லாம் சேர்ந்து மற்ற கூட்டணி அமைச்சு 234 தொகுதியில் வந்து போட்டியிட்டு, அல்லது யாரு கூட கூட்டணி இல்லைனாலும் கூட 234 தொகுதியில் இவங்க எல்லாம் சேர்ந்து நின்னாங்கன்னா கூட ஈஸியாக ஆட்சி வந்துடலாம். இல்லை,
தாராளமா அவங்க இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இவன் வந்து விஜய் வந்து திமுக ஓட்டையும் பிரிக்க போறான், BJP ஓட்டையும் பிரிக்க போறான், நம்ம ஓட்டையும் கொஞ்சம் பிரிக்க போறோம். ஆனா நம்ம ஒற்றுமையா சேர்த்தோம்னா தொண்டை சுறுசுறுப்பா வேலை செய்வான், ஒரு உற்சாகமா
கூட்டணியே தேவையில்ல, கூட்டணியே தேவையில்லைங்கிறீங்க.
கூட்டணியே தேவையில்லை. அதாவது கூட்டணினா இந்த சின்ன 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 கட்சிகள் இருக்கலாம், பாமக, தேமுதிக, இந்த மாதிரி ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, ஏசி சண்முகம், இந்த மாதிரி ஆளுங்களை வச்சுட்டு அவங்க அங்கங்க ஒரு ஒரு மாவட்டங்கள்ல அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. அந்தந்த மாவட்ட செல்வாக்குல தான் 2 தொகுதி 4 தொகுதி ஜெயிக்கலாம்.
BJP இல்லாம ஒரு கூட்டணி அமைக்கலாம், எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டா கூட.
ஆமா, BJP யை இன்னைக்கு தனிமைப்படுத்தணும். அந்த தைரியம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு அதிமுகவுடைய தலைமைக்கு இல்லை. அந்த தைரியம் அதிமுக தலைமைக்கு இல்லை. அதனாலதான் இவங்க போய் சரண்டர் ஆகுறாங்க. சரண்டர் ஆகி நம்மளை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறதுக்காக முன்னாடி இப்ப இந்த ஊழல்னால அதனால தன்னை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிற மந்திரிகள்லாம், முன்னாள் மந்திரிகள்லாம் இன்னைக்கு BJP கூட்டணி ஓணுன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க.
இப்போ அவங்கவுங்க முன்னாள் மந்திரிகள்லாம் அவங்க BJP கூட கூட்டணி வைக்கலன்னா அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் 10 வருஷம் ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஊழல் முறைகேடு.
அதுதான் அதுதான் அந்த ஒரு பயம்தான் அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து
எஸ்பி வேலுமணிலேருந்து முன்னாள் அமைச்சர்கள் 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் வந்து 15 ஆயுள் தண்டனை, அதாவது இரட்டை ஆயுள் தண்டனை லெவலுக்கு இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த லெவலுக்கு ஃபைல் வந்து BJP கையில் வச்சிருக்குதான்.
கையில் வச்சு அதை வச்சு தான் மாற்றிருக்க. ஒன்றும் இல்லை, இது 2017லேருந்து 2024 வரைக்கும் எடுத்த அந்த டாஸ்மாக் ஊழல்ல தங்கமணியும் ஒரு பார்ட்டியா இருக்காரு, அதில் மாற்றாரு.
ஓ, செந்தில் பாலாஜி மட்டும் கிடையாது, இதில் முக்கியமான குற்றவாளி தங்கமணி தாங்கிறீங்க.
அதனால தான் செந்தில் பாலாஜி தைரியமா சொல்றான், என் பீரியடு தான், என் பீரியடுக்கு முன்னாடி நடந்தது, அதை நீ பாரு, அதுதான் என் பீரியட்லேயே வரல அப்படின்றாப்ல.
ஓஹோ, அப்போ டாஸ்மார்க் ஊழல்ல அதிமுகவும் அதில் முக்கியமாக ஈடுபட்டிருக்கு.
இருக்கு இருக்கு. அந்த அந்த பயம்தான் வந்து இவங்களை வந்து அங்கே போய் சரண்டரா வைக்குது.
அப்படி சொல்லுங்க.
இந்த காமராஜ் உட்பட, அதாவது எல்லா அமைச்சரும் கிட்டத்தட்ட நம்ம யாரும் பேரு சொல்லவே வேணாம், கிட்டத்தட்ட எல்லா அமைச்சரும் வச்சுக்கலாம்.
எல்லா அமைச்சருமே குறைஞ்சபட்சம் 8 வருஷம் 10 வருஷம் ஜெயிலில் இருக்கிற மாதிரியான கோப்புகளை வந்து BJP தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. BJP வலையிலிருந்து இனிமே அதிமுக தப்பிக்கிறதுங்கிறது 100% சாத்தியம் இல்லை. அதே நேரத்தில் இவங்க எல்லாம் ஒன்றா இணைஞ்சு அவங்க கூட எல்லாம் சேர்ந்து கூட்டணி வச்சுட்டா கூட நல்லா இருக்குங்கிறீங்கல்ல?
அதுதான் உண்மை. இவங்க இறங்கி நின்று ஆட்சி பிடிச்சாலும் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவன் பயப்படுவான்.
ஆமாம்.
அந்த அவங்களுடைய இது வந்து குறையும், கொஞ்சம் வேகம் குறையும். அவனால ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவனை ஆளுங்கட்சி
ஆனால் இவர் edappadipalanisamy என்ன சொல்றாரா, நான் அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறேன், நீங்கள் கேட்குற வந்து 80 சீட்டோ 100 சீட்டோ தர்றேன், ஆனால் ஓபிஎஸ்க்கு நீங்கள் தனியாக அவர் எத்தனை பேருக்கு சீட்டு கொடுக்குறாங்களோ கொடுத்துக்குங்க, அம்மையார் சசிகலாவுக்கு அவங்களோட ஆட்கள் எத்தனை பேர் சீட்டு கேட்குறாங்களோ கொடுத்துக்குங்க, ஆனால் அவங்க எங்களுக்கு எங்கள் அதிமுகவுக்குள்ளே வேண்டாங்கிறாராம். அது சாத்தியமா?
அது மாதிரி அது போனால் அதிமுகவும் அந்த BJP அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. திரும்ப திமுக தான் ஜெயிக்கும். திரும்ப திமுக தான் ஆட்சி. திமுக மேல மக்களுக்கு அதிருப்தி இருந்தாலும் வேற வழியே இல்லை, திமுக தான் ஆட்சி வரும்.
அதாவது திமுக மேல வெறுப்பே இருந்தாலும் BJP அதிமுக கூட்டணி, அதுவும் அதிமுக நெருக்கடி பண்ணி முதுகுல ஏறி உட்காந்து அதிமுக முதுகெலும்பை ஒடிச்சு வரக்கூடிய அந்த கூட்டணி தேவையில்லைன்னு மக்கள் வந்து திமுகவை தான் மீண்டும் தேர்வு பண்ணுவாங்கங்கிறீங்க.
கண்டிப்பா சரி. ஒன்றுபட்ட அதிமுகவை இல்லாம இந்த ஒரு ஃபேக்ஷன் எடப்பாடியோட தலைமையில் இருக்கிற அதிமுகவும் BJP
சரி, 80 சீட்டு வாங்குற அளவுக்கு 80 சீட்டு 100 சீட்டு வாங்குற அளவுக்கு BJP ஒர்த்தான கட்சியா?
கண்டிப்பா கிடையவே கிடையாது. 20 சீட்டுக்கு மேல அவங்களுக்கு ஒருத்தே கிடையாது, நிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, நிக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ஆனால்
அவங்களுக்கு 20 சீட்டு மேலே நிற்கிறதுக்கு அவங்களுக்கு ஆள் கிடையாது.
20 சீட்லையும் கூட 4 தானே ஜெயிக்க முடியும், மீதி 16 வந்து திமுக தானே அதில் ஜெயிக்கும்.
ஆமா, கண்டிப்பா. அதனாலதான் இன்னைக்கு எவன் எங்க BJP சீட்டு வாங்கினாலும் அங்கெல்லாம் திமுக ஜெயிக்கும்.
அதுக்கு பேசாமல் 4 4 சீட்டு வாங்கிட்டு நிற்கலாமே, எதுக்கு 20 சீட்டு வாங்கிட்டு திமுக வெற்றி வாய்ப்பை கொடுக்குறாங்க?
அவங்களுக்கு வந்து இலக்கு வந்து 29 சார். 29 இலக்கு, 29 இலக்குக்கு 26க்கு அதிமுக பலிகடா ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதான் உண்மை.
ஓ, 26ல் இணைச்சிட்டு 2029ல் காலி பண்ணணும்.
ஆமா, 29ல அவங்க வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து அவங்க வந்து சீட்டு பிடிக்கணும்.
ஓ, 20க்கு 20ங்கிற மாதிரி டீல் பேசி.
அதுதான். ஆமா, ஆமா. அந்த இதுல வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு 5 சீட்டோ 10 சீட்டோ நம்மளுக்கு தமிழ்நாட்டிலேருந்து போகணும். அதுதான் அவங்களுடைய இலக்கு. அந்த இலக்கை நோக்கி தான் RSS வந்து காய் நகர்த்துறாங்க.
இப்போ உங்கள் பக்கத்தில் செங்கல்பட்டு மாவட்டமா நீங்கள்?
ஆமா, செங்கல்பட்டு மாவட்டம்
செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிமுக எப்படி இருக்கு?
வீக்கா இருக்கு, ரொம்ப வீக்கா இருக்கு.
யார் மாவட்ட செயலர்? யார்?
சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன்.
சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் செயல்பாடு எப்படி இருக்கு? அந்த பகுதியில் எப்படி ஒற்றுமையாக வேலை பார்க்குறாங்களா?
அவருடைய பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வந்த மாட்டையும் கட்ட மாட்டாரு, போன மாட்டையும் தேட மாட்டாருன்ற மாதிரி எந்த ஒரு செயல்பாடும் கட்சியில் வந்து வேகமான செயல்பாடே கிடையாது. இப்போதான் ரீசெண்டாக இப்போ ஒரு 6 மாசமா தான் கொஞ்சம் சோசியல் மீடியாவில் வந்து பரபரப்பாக வந்து செய்திகள் வெளியிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் ஃபீல்டு ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இல்லை,
ஆஹா,
இதுதான் நடக்குது.
சரி பாப்போம். அதிமுக ஒன்றா இணைஞ்சு BJPக்கு சும்மா ஒரு 30 சீட்டு 40 சீட்டு கொடுத்து அதில் டிடிவி தினகரனுக்கெல்லாம் கொடுத்துங்க, 40 சீட்டுக்கு மேலே கொடுக்க முடியாது அப்படின்னு அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ் எல்லாம் இணைஞ்சு போட்டியிட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இணைஞ்சு BJP அதிமுக ஒன்றா இணையாமல் BJP கூட இணைஞ்சு போட்டியிட்டா 2026 தேர்தலில் அதிமுக காணாமல் போகும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை அதிமுக தொண்டராக ஒரு ஆதங்கமாக ஒரு உணர்ச்சி வயப்பட்டு சொல்றீங்க. நிச்சயம் உங்களுடைய நல்ல நோக்கங்களை வெற்றி பெற வாழ்த்துறோம். அடுத்த செய்திகளை சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.